வணக்கம். Nanayak Kalanjiyam உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
நாணய சேமிப்பாளர்கள், நாணய விற்பனையாளர்கள் நலன் கருதி தகுதியான தரமான உண்மை செய்திகள், உண்மையான நாணயங்கள் பற்றிய காணொளிகள் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். நாணயவியல் என்பது அறிவு சார்ந்த பொருள் கொண்டது. நாட்டின் பொருளாதாரம், வளர்ச்சி, விஞ்ஞானம், வரலாறு போன்றவைகள் உள்ளடங்கியதுதான் நாணயவியல். அந்த வழியில் திசை மாறாமல் உண்மைத்தன்மையுடன் பொதுநலன் விரும்பி சரியான தரவுகளுடன் இன்று நாம் புதிய ஒரு நாணயத்தை ஆய்வு செய்து தரவுகள் சேர்த்து காணொளியாக்கலாம். எல்லா விஷயத்திற்கும் ஒரு அடிப்படை கட்டமைப்பு உண்டு. உதாரணமாக அ ஆ இ ஈ இல்லாமல் தமிழ் மொழி இல்லை, ABCD இல்லாமல் ஆங்கில மொழி இல்லை. மனித வாழ்வில் இயற்கை முறை, செயற்கை முறை வாழ்க்கை என்று இரண்டு விதமாக உள்ளது. காற்று, நீர், சூரிய ஒளி, உணவு என்று இயற்கை முறை வாழ்க்கை அடிப்படை. செயற்கை வாழ்க்கை உடை, வீடு, விமானம், ஆடம்பர வாழ்க்கை, அதற்கான சாதனங்கள், இப்படி எவ்வளவோ சொல்லிக்கொண்டு போகலாம். செயற்கை முறை வாழ்க்கை வாழ பணம் என்ற பொருளுக்காக இரவு பகல் பாராமல் உழைத்தும் எதிர்பார்த்த எந்த எல்லையும் எட்டாமல் ஏமாற்றம் ஏற்படுகிறது. அதுபோல நேரத்தில் ஏதாவது ஒரு அதிசயம் நடக்காதா, ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்காதா என்று மனம் ஏங்கி தவிக்கிறது. அந்த ஏக்கம், தவிப்பு என்பது நம்மில் நிறைய பேருக்கு உண்டு. ஒரு சில நேரத்தில் தவிப்பு சந்தோஷமாக மாறியும் இருக்கிறது. என்னுடைய வாழ்வில் பல முறை நடந்துள்ளது. அவைகளை பற்றி வரும் ஒவ்வொரு காணொளியிலும் கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்கிறேன். நாம் வழங்கும் காணொளிகள் அந்த சந்தோஷத்திற்கு வழிகாட்டும். நமது காணொளியை கவனமாக, உன்னிப்பாக, ஒன்றமைத்த மனநிலையில் காண வேண்டும். எப்படி நமது வீட்டு கட்டிடமோ அதேபோல்தான் கல்வி. நாம் வழங்கும் காணொளியை ஒரு முறை, இரண்டு முறை முழுமையாக பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் சரியான மனப்பதிவாகும். நாங்கள் உங்களுக்கு அதிகமான அறிவுரைகள் கூறவில்லை. கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு என்பது நாங்கள் உணர்ந்துள்ளோம். ஒன்றே செய், அதை நன்றே செய் என்பார்கள். அதை சரியாக செய்ய விரும்புகிறோம்.
தெரிந்ததை விட்டவனும் கெட்டான், தெரியாததை தொட்டவனும் கெட்டான் என்பார்கள். Nanayak Kalanjiyam அணி முழு முதுமை பெற்றவர்கள் உள்ளனர்கள். ஆகவே நாங்கள் உண்மையை மட்டுமே ஒளிபரப்புவோம். மேலே காட்டிய வழிகாட்டுதலுடன் இன்றைய காணொளி ஒரு அதிர்ஷ்ட நாணயம் பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள். தினம் உங்கள் கைக்கு வரும் சில்லறை நாணயங்களில் எத்தனையோ விலை மதிப்பு மிக்க நாணயங்கள் வந்து போக வாய்ப்புள்ளது. அவைகள் எரர் நாணயம், OMS நாணயம், பெட்ரன் நாணயம், ரேர் நாணயம், டை வெரைட்டி வகைகள், மிஸ்பிரிண்ட் வகைகள், நூல் நாணயங்கள். இவைகள் அனைத்தும் சாதாரண நாணயங்களுடன் புழக்கத்தில் உள்ளது. நமது காணொலியில் அதன் விவரங்களை விளக்கமாக வழங்கி வருகிறோம். வருடம் 1982 முதல் 1991 வரை 6 கிராம் எடையில் காப்பர் நிக்கல் உலோகத்தில் 1 ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டன. 1 ரூபாய் நாணயங்கள் முதலில் 1950 முதல் 2023 வரை 9 வகைகளில் 1 ரூபாய் நாணயங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. மொத்தம் 57 நாணயங்கள், 57 வருடங்கள். இந்த 57 வருடங்களில் 4 வருட 1 ரூபாய் நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வரவில்லை. அதாவது 2019-20 வாட்டர் டிராப் நாணயம், 2021-22 அகம் நாணயம் வகைகள். மீதம் 53 நாணயங்கள் மக்கள் புழக்கத்திற்கு வந்தது. இந்த 53 நாணயங்களில் 16 நாணயங்கள் அரிதானது, 37 நாணயங்கள் சாதாரண நாணயங்களாகும். 1950 முதல் 2024 வரை பல நூறு பெட்ரான் நாணயங்கள், OMS நாணயங்கள், எரர் நாணயங்கள் உள்ளது. ஆனால் இன்று நாம் 1 ரூபாய் நாணயங்களை பற்றி மட்டும் பார்க்கலாம். 1949 முதல் 2024 வரை 1 ரூபாய் நாணயத்தில் 7 வகையான எக்ஸ்பீரிமெண்டல் பேட்டர்ன் காயின் கிடைத்துள்ளது. இந்த நாணயங்களில் எக்ஸ்பீரிமெண்டல் காயின் என்று எழுதப்பட்டு இருக்கும். அந்த 7 வருடங்கள் 1949, 1960, 1962, 1980, 1983, 1985, 2010 போன்ற வருடங்கள் ஆகும். அடுத்து நாம் பார்ப்பது OMS நாணயங்கள். OMS என்றால் அதர் மெட்டீரியல் ஸ்ட்ரைக் அல்லது ஆஃப் மெட்டல் ஸ்ட்ரைக் என்று பொருள்.
எந்த உலோகத்தில் நாணயம் உருவாக்க வேண்டுமோ அதை தவிர்த்து வேறொரு உலோகத்தில் உருவான OMS நாணயங்கள் 8 நாணயங்களை பற்றி இன்று நாம் பார்க்கலாம். இந்த காணொளியை 3 பாகமாக பிரித்து முதல் பாகம் முழு விவரங்கள் அடங்கியது, இரண்டாவது பகுதி OMS நாணயங்கள் விளக்கம், மூன்றாம் பாகம் துவக்க அறிமுக நாணயங்கள், அதாவது எக்ஸ்பீரிமெண்டல் பேட்டர்ன் காயின் பற்றிய விவரங்களை விரிவாக பார்க்கலாம். மேலும் இதன் இணைப்பு அடுத்தடுத்து 2 பகுதிகளாக வெளியிட உள்ளோம்.
நன்றி, வணக்கம்.